ஹாய் செல்லம்ஸ், நான் உங்கள் UAE Tamizhachi ரோஜா பேசுகிறேன். Happy morning to all. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, எதிர்பார்த்தல். வாழ்க்கையில் எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்க மாட்டீங்க. போனதை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. வாழ்க்கையில் எதுவுமே என்ஜாய் பண்ண மாட்டீங்க. யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், லவ்வர், சொந்தக்காரங்க, அம்மா, அப்பா, ஒய்ஃப், சொந்த எல்லாரையுமே யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காம உங்கள் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எதையுமே எதிர்பார்க்காதீங்க. அது கண்டிப்பாக ஒரு நாள் ரொம்ப வலியை கொடுத்துரும். யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. அதுக்காக தான் நம்மளுக்கு கடவுள் தன்னம்பிக்கை, பலம், தைரியம், அறிவு, டேலண்ட் எல்லாருக்குமே எல்லாமே கொடுத்துருக்கா. ஸோ அதை நம்பி மூவ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சந்தோஷமாக இருங்க. Happy morning to all. Thank you, thank you, thank you.